வணக்கம். பொதுவாக வந்து இந்தியாவில் வந்து பங்குச்சந்தை அப்படின்னாலே அது ஒரு சூதாட்ட களம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அது உண்மையிலேயே சூதாட்ட களமா இல்லை ஒரு நல்ல investment ஆப்பர்ச்சுனிட்டியான்னு பார்த்தா அது ரெண்டுக்குமான இடமும் அங்கே இருக்குது. அதை நல்ல investment ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தா investment ஆப்பர்ச்சுனிட்டி, இல்லை அது ஒரு சூதாட்ட களமாக பார்த்தா சூதாட்ட களம். ஸோ ரெண்டுக்கான இடமும் அங்கே இருக்குது. அதாவது பங்குச்சந்தையில் வந்து நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்குது. கேஷ் மார்க்கெட், அதாவது equity market, F and O futures and options, currency derivatives, commodity, இந்த மாதிரி நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்குது. இதில் நம்ம எங்கே ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற பொறுத்து தான் அது வந்து investment ஆப்பர்ச்சுனிட்டியா இல்லை சூதாட்ட களமா அப்படின்றது. இப்போ நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்டில் மட்டும், அதாவது கம்பெனியோட ஷேர்ஸை மட்டும் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா அது வந்து நல்ல investment ஆப்பர்ச்சுனிட்டி. அதே ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதாவது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சூதாட்ட களம் மாதிரி. அது அந்த ஆப்ஷன்ஸ் வந்து முழுக்க முழுக்க அது வந்து ஒரு பெட்டிங். இப்போ கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, இந்தியா ஜெயிக்கும் அப்படின்னு நீங்கள் பெட் கட்டினா எப்படி இருக்கு, பெட்டிங் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் அந்த ஆப்ஷன்ஸுன்றது. இப்போ இந்த ஷேர் ப்ரைஸு இல்லைன்னா nifty இண்டெக்ஸ் வந்து இந்த மாதத்தில் வந்து இவ்வளோ பாயிண்ட்ஸ் ஏறும் அப்படின்னா நீங்கள் கால் ஆப்ஷன் பை பண்ணணும். ஸோ அந்த கால் ஆப்ஷன் பை பண்ணால் nifty ஏற ஏற உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அந்த புட் ஆப்ஷன் நீங்கள் பை பண்ணீங்கன்னா மார்க்கெட் இறங்க இறங்க உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க சூதாட்டம். அந்த ஆப்ஷன்ஸுன்றது வந்து முழுக்க முழுக்க சூதாட்டம். அந்த ஃபியூச்சர்ஸ்ன்னு இருக்குது, அது வந்து உங்ககிட்ட கம்மியாக பணம் இருந்தாலும் ஒரு அஞ்சு லட்சத்துக்கான ஷேர்ஸை வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இருந்தாலே போதும், நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு லட்சம் கையில் வச்சு ஒன்றரை லட்சம் கையில் வச்சுட்டு நீங்கள் ஒரு அஞ்சு லட்சத்துக்கான ஷேர்ஸ் வாங்குறீங்க. அது ஏறிட்டா பிரச்சனை இல்லை. அது ஏற ஏற ஒரு பத்து பர்சன்ட் அந்த ஷேர் ப்ரைஸ் ஏறி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ப்ராஃபிட் வரும். அதே வந்து பத்து பர்சன்ட் இறங்கிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா திரும்ப பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் ஒன்றரை லட்சம் இருக்குது, நீங்கள் ஒரு லாட் பை பண்ணுறீங்க, அதோட வேல்யூ வந்து ஐம்பதாயிரம் ரூபா இறங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் மார்ஜின் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பே பண்ண வேண்டியிருக்கும். இல்லை என்கிட்ட ஐம்பதாயிரம் பே பண்ண பணம் இல்லை அப்படின்னா அதை வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடுவாங்க. ப்ரோக்கிங் கம்பெனிஸே வந்து அந்த ஷேரை வந்து விற்றுருவாங்க. ஸோ அது இன்னொரு இதில் பிரச்சனை என்னென்னா மா மந்த்லி கான்ட்ராக்டாக தான் இருக்கும். அது மாதம் மாதம் நீங்கள் ரோல் ஓவர் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நவம்பர் மந்த் ரிலையன்ஸ் அப்படின்னு இருக்கும், டிசம்பர் மந்த் ரிலையன்ஸ் அப்படின்னு இருக்கும். ப்ராஃபிட்டோ லாஸோ நவம்பர் மந்த்தை விற்றுட்டு நீங்கள் வந்து டிசம்பர் மந்தில் பை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரோல் ஓவர் பண்ணிகிட்டே இருக்கணும். இதில் என்ன பிரச்சனைனா இப்போ நவம்பர் மந்த் வந்து ஆயிரம் ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கும், நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுருப்பீங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது ரூபாவில் ஓப்பன் ஆகும். அந்த இருபது ரூபா நீங்கள் லாஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு சூதாட்டத்துக்கான மையம் தான். ஸோ அதை தவிர்த்துட்டு இந்த ஈக்விட்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க ஒரு investment ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்க நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் உங்களை சுற்றி, அதாவது யாரு கூடயா பார்ட்னராக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி பார்ட்னர் யாரும் அமையலை. உங்களுக்கு தனியாக பண்ணவும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, பார்ட்னரும் யாரும் அமையலை அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல தான் வந்து நம்ம மார்க்கெட்டை யூஸ் பண்ணணும். ஸோ நான் ரிலையன்ஸில் invest பண்ணுறேன், மாருதியில் invest பண்ணுறேன், டாட்டாவில் invest பண்ணுறேன், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் invest பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸில் invest பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த stock market அப்படின்றது. ஸோ நல்ல investment ஆப்பர்ச்சுனிட்டி. அதோட வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டில் தான் வந்து நீங்கள் invest பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் மார்க்கெட்டில் அப்படி இல்லை, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருந்தாலே நீங்கள் வந்து தாராளமாக invest பண்ணலாம். இப்போ இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது அப்படின்னா கனரா பேங்க் ஷேர் வந்து ஒரு ஷேர் நூற்றி இருபத்தி எட்டு ரூபா தான். ஸோ அந்த ஷேர்ஸ் ஒரு பத்து பன்னெண்டு வாங்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருந்தது கனரா பேங்க். இன்றைக்கி நூற்றி இருபத்தி எட்டு ரூபா இருக்குது. ஸோ இது நாளைக்கு நூற்றி ஐம்பதும் போகலாம், நூறுரூவாயும் வரலாம். நூற்றி ஐம்பது போனால் உங்களுக்கு ப்ராஃபிட். இல்லை நீங்கள் லாங் டேர்முக்கு ஒரு பத்து வருஷம் விட்டுட்டீங்க அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு அது ஆயிரம் ரூபா இருக்கலாம், ரெண்டாயிரம் ரூபா என்ன இருக்கலாம், எவ்வளோ வேணா இருக்கலாம். இந்த கொரோனா பீரியடில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலாம் வந்து வெறும் அறுபது ரூபாய்க்கு வந்தது கனரா பேங்க். இன்றைக்கி வந்து அறநூறுரூபா போயிட்டு அதை ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸ்ப்ளிட் பண்ணி இப்போ நூற்றி இருபத்தி எட்டில் இருக்குது. ஸோ அதோட உண்மையான வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா எழுநூறுரூவா பக்கத்தில். கொரோனா பீரியடை கம்பேர் பண்ணும்போது அதோட இன்னும் இன்னைக்கு உண்மையான வேல்யூ வந்து எழுநூறுவா பக்கத்தில். ஸோ இந்த மாதிரி பெரிய ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான இடம் தான் வந்து share market. இது ஃபியூச்சர்ஸ் அண்ட் நீங்கள் ரொம்ப நான் ரொம்ப லாபம் பார்க்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் ஆப்ஷன்ஸ் பக்கம் போனீங்கன்னா இருக்கிற பணமும் போயிடும். ஸோ நிறைய பேர் லாஸ் பண்ணுறது அந்த ஆப்ஷன்ஸில் தான். ஸோ நீங்கள் எனக்கு ஓரளவு நிலையான லாபம் வேணும், லாங் டேர்ம் ப்ராஃபிட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்டில் மட்டும்தான் ட்ரேட் பண்ணணும். அதுக்கானது தான் ஷேர் மார்க்கெட்டுன்றது. பங்குச்சந்தையை வந்து கம்பெனிஸோட பங்குகளை வாங்கி விற்கிறதுக்கான இடம் தான், வாங்கி invest பண்ணுறதுக்கான இடம் தான். அதை விட்டுட்டு நான் ஆப்ஷன்ஸில் போய் பண்ணுறேன், ஃபியூச்சர்ஸில் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் மந்த்லி கான்ட்ராக்ட்ஸில் நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கான இடம் வந்து share market கிடையாது. அது வந்து ஒரு சூதாட்ட களம். ஸோ நல்ல பொதுவாக வந்து இந்தியர்களுக்கு வந்து share market பற்றின விழிப்புணர்வு கம்மி. அதை வந்து நம்ம மாற்றிக்கணும். நிறைய லேர்ன் பண்ணி ஒரு நல்ல investment ஆப்பர்ச்சுனிட்டி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். கண்டினியூஸாக share market பற்றி நிறைய வீடியோஸ் பார்ப்போம். நன்றி. ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.